Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஹோம் ரெமெடி வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான, அதே சமயத்தில் ஒரே மாதத்தில் கூட சில பேருக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு டிப்ஸு தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த குழந்தையின்மை அப்படிங்கிற பிரச்சனை வந்து அதிகமாகிக்கிட்டே வருது. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, hormonal imbalance, PCOD, PCOS problem, அப்புறம் ஃபைப்ராய்ட்ஸ், கருக்குழாய் அடைப்பு, இப்படி நிறைய பிரச்சனைகள். இல்லை இது எல்லாமே இந்த ப்ராப்ளம் எதுவுமே இல்லை, ஆனாலும் குழந்தை தள்ளி போகுது அப்படின்னா அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டி, இப்படி எல்லாத்துக்குமே ஒரே தீர்வாக ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடியை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ண பண்ணவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்ல போகிற அந்த எஃபெக்டிவான ஒரு ஹோம் ரெமெடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசோக மர இலை, அசோக மர பட்டை, இது ரெண்டையும் பயன்படுத்தி எப்படி வந்து நம்ம ரொம்ப சீக்கிரமாகவே கன்சீவ் ஆகுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த அசோக மரப்பட்டையும் அசோக மர இலையும் நமக்கு எவ்வளவு பெனிஃபிட் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பெண்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸை ஃபஸ்ட்டு சரி பண்ணும். அதுக்கப்புறம் கருப்பையில் வேறு என்ன விதமான கோளாறுகள் இருந்தாலும் அதை சரி பண்ணி, அவங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் அதையும் சரி பண்ணி ரெகுலர் பீரியட் ஆக்கிரும். அதுக்கப்புறம் கருக்குழாய் அடைப்பு இருந்தாலும் இதை கண்டிப்பாக தாராளமாக எடுக்கலாம். அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான அடைப்பு இருந்தாலும் அது சரியாகி சீக்கிரமே கருத்தரிக்கிறதுக்கு முடியும். அதே மாதிரி PCOS, PCOD problem, அப்புறமா கர்ப்பப்பையில் வந்து ஃபைப்ராய்ட்ஸ், யூட்டரின் கட்டிகள், இந்த மாதிரி எது இருந்தாலுமே அதை வந்து இது கண்டிப்பாக சரி பண்ணி கொடுக்கும். ஆனால் இதை வந்து அவங்கவுங்களோட பிரச்சனைகளை பொறுத்து இதை கொஞ்சம் அளவு அதாவது நாட்கள் வந்து அதிகமாக எடுக்க வேண்டியது வரலாம். அதாவது சில பேருக்கு ஒரு 1 மந்த் தொடர்ந்து எடுத்தாலே கொஞ்சம் பலன் கிடைக்கலாம். சில பேருக்கு அவங்களோட பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிற பட்சத்தில் ஒரு 2-3 மாதம் மேக்ஸிமம், ஒரு 2-3 மாதங்களுக்கு மேலே வந்து இதை ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா வந்து எதையுமே ரொம்ப அளவுக்கு அதிகமாக எடுத்தோம் அப்படின்னா அது நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் இது பண்ணலாம். ஆனால் இது எந்த விதத்துலையும் சைடு எஃபெக்டே நமக்கு தராத ஒரு மருந்து. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வந்து அசோக மர இலை கிடச்சிது, ஃப்ரெஷ்ஷாகவே அந்த இலை கிடச்சிது அப்படின்னா அந்த இலையை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு 5-6 இலையை வந்து ஒரு 2-3 கிளாஸ் தண்ணியில் நல்லா கொதிக்க விட்டு அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கி அது ஒரு டம்ளராக மாறின பிறகு நீங்கள் அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி காலையிலையோ இல்லை ஈவினிங்கோ வந்து ஒரு எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரலாம். எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறது தான் ரொம்ப பெனிஃபிட்டானது இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த இலையை விட ரொம்ப அதிகமான பெனிஃபிட்டானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட பட்டை. அசோக மரப்பட்டை தான் ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு ஹோம் ரெமெடி இலையை விட. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கூட இந்த பேக்கெட் கிடைக்கும். இப்போ இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா தெரியும், அசோகா பார்க் பவுடர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பட்டை, அந்த பட்டை பவுடர் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் வந்து அசோக பட்டை பவுடர் இருக்கா அப்படின்னு கேட்டு நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அதை வந்து டெய்லி ஒரு ஸ்பூன் காலையிலையும் நைட்டும் எடுத்துகிட்டு தேனில் குழப்பி நீங்கள் சாப்பிடலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் 2 நேரம் குடிக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா அதை வந்து டீ மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு 2 கிளாஸ் தண்ணியில் போட்டு அதை நல்லா கொதிக்க விட்டு ஒரு கிளாஸ் ஆனதுக்கப்புறம் டீ மாதிரி நீங்கள் குடிக்கலாம். பட்டை டீ, அசோக பட்டை டீ. ஸோ இப்படி 3 விதத்தில் வந்து நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். தேனில் குழப்பி எடுத்தீங்க அப்படின்னா அதை எம்டி ஸ்டொமக்கில் எடுங்க. பால் அப்படிங்கிறப்போ காலையில் நீங்கள் வந்து ஒரு அரை வயிறாக இருக்கும்போதும் நைட்டு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடியும் நீங்கள் வந்து பாலில் கலந்து எடுத்துக்கலாம். டீங்கிறப்போ அதையும் நீங்கள் காலையிலையும் இந்த ஈவினிங் வந்து ஒரு 4-5 மணி போல் நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மொத்தத்தில் ஒரு நாளைக்கு 2 தடவை எடுக்கிறது நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். இது வந்து அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ரெமெடி. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டு மருந்து கடையில் வந்து இந்த பவுடர் விற்கும், இல்லை ஆன்லைனில் கூட இது வந்து அவைலபிளாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.